ஹாய்ங்க, சாட்டர்டே மார்னிங் ஃபஸ்ட்டு வேலையாக முட்டையை வேக போட்டு பச்சை பட்டாணியும் வேக போட்டுட்டேன். கூடவே வந்துட்டு பார்த்திங்கன்னா பூரிக்கு மாவு பிசைஞ்சு வச்சு உருளைக்கிழங்கு குக்கரில் போட்டு வச்சாச்சு. ஏன்னா இதெல்லாம் ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுட்டு ஒர்க் அவுட் பண்ண போயாச்சு. ஏன்னா சாட்டர்டேனா கொஞ்சம் ஒர்க் அவுட் வந்துட்டு ஹெவியாக தான் இருக்கும். ஸோ அதை முடிச்சுட்டு வந்து குயிக்காக சமைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு போயிட்டேன். திரும்ப வந்தால் உருளைக்கிழங்கு ரெடியாக இருந்துச்சு. ஸோ அதை வந்துட்டு ஆகமன் பீல் பண்ணி கொடுத்தான். ஃபஸ்ட்டு குருமாவை வச்சுட்டு அப்படியே பேரலாம் பூரிக்கு தேய்ச்சும் வச்சாச்சு. டக்கு டக்குன்னு போட்டு எடுத்துடலான்ட்டு. இன்றைக்கி பூரி பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா பொல்லி வந்துருந்துச்சு. இந்த பூரி பொல்லி வர வைக்கிறதுங்கிறது ஒரு பெரிய விஷயம். இது வந்துட்டு நம்ம செய்ய செய்ய பழகிடும். பிகினராக இருக்கும்போது டஃப்பாக தான் இருக்கும். நம்ம அந்த மாவு பிசைகிற விதமும் அந்த எண்ணெய் சூடு மட்டும்தான் வந்துட்டு இதை டிசைட் பண்ணுது. நீங்கள் அதை ரெண்டையும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாலே பூரி நல்லா பொல்லி வர ஆரம்பிச்சிடும். இந்த மேக்ஸில் கூட பாஸ் மார்க் எடுத்துடலாம். பூரி சுருளில் பாஸ் மார்க் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் டஃப்னு தான் நினைக்கிறேன். அண்ட் லஞ்சுக்கு பார்த்திங்கன்னா தேங்காய் சாதம், சவ் சவ் பொரியல் அண்ட் வெண்டைக்காய் பொரியல் இது எல்லாமே செஞ்சுருந்தேன். அண்ட் நாங்கள் எல்லாருமே சேர்ந்தும் இன்றைக்கி லஞ்சு சாப்பிட்டு நாங்கள் லஞ்சை முடிச்சிட்டோம்.